ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்தில் பாலகாண்டத்தில் மிகை பாடல்களில் காப்புச் செய்யுள்ள அஞ்சாவது பாட்டு பார்க்க போகிறோம். பராவ அருமறை பயில் பரமன் பங்கைய கராதலம் நிறைபயில் கருணை கண்ணினான் அரா அனைத்துயில் துறந்து அயோத்தி மேவிய ராகவன் மலரடி இறைஞ்சி ஏத்துவாம். இதுதான் பாட்டு. இப்போ பதம் பிரித்து பொருள் பார்க்கலாம். பராவ அருமறை, மறைனா வேதங்கள், அருமறை அதாவது அரிய வேதங்கள், பராவுதல் அதாவது பராவுதல் இல்லாட்டி பரவுதல் அப்படின்னா புகழ்தல் இல்லாட்டி வணங்குதல் அப்படின்னு அர்த்தம். அதனால தான் நம்ம பரப்புரை அப்படின்லாம் சொல்கிறோம்ல. அதே மாதிரி தாயுமான சுவாமிகளுடைய பராபர கண்ணி அப்படிங்கிற பாடல் ரொம்ப பிரசித்தி பெற்றது. அதில் ஆரா அமுதே அரசே ஆனந்த வெள்ள பேராரே இன்பப்பெருக்கே பராபரமே அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதில் பராபரம் பரம்பொருள், அது பரா பரம் அப்படின்னா வணங்கத்தக்க பரம்பொருள் அப்படின்னு அர்த்தம். அதனால இந்த இடத்துல பராவ அரு மயில் பயில் பரமன் அப்படின்னா வேதங்கள் புகழும் வணங்கும் பயில் பரமன். இந்த இடத்துல பயில் பயிலுதல் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. அதாவது பயிலுதல்னா நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படின்னு ஒரு அர்த்தம், பழக்கப்படுத்துறது அப்படின்னு ஒரு அர்த்தம், சொல்றது அப்படின்னு ஒரு அர்த்தம். இதை தவிர சைகை காண் காண்பிப்பது அப்படின்னு இன்னொரு அர்த்தமும் இருக்கு. இந்த இடத்துல அந்த பராவ அருமறை பயில் பரமன் அப்படின்னா வேதங்கள் சொல்லும் பரமன் அப்படின்னு அர்த்தம். வேதங்கள் யாரை பிரம்மம் என்று சொல்கிறதோ அந்த பரந்தாமன் அப்படின்னு அர்த்தம். பங்கைய கராதலம் நிறை பயில் கருணை கண்ணினான் அப்படின்னா பங்கயம், பங்கஜம், பங்கயம் இது எல்லாமே தாமரையை குறிக்கும். கராதலம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கைத்தல நீரைகனி அப்பா மோடாவல் போனி போரி அப்படின்னு திருப்புகழில் வர்ற பாட்டில் கைத்தலம் அப்படின்னா உள்ளங்கை அப்படின்னு சொல்லியிருக்கேன்ல, அது மாதிரி க கைத்தலம் கராத்தலம். ஏன்னா கர் அப்படின்னாலே கையின்னு அர்த்தம். அதனால தான் கைக்கு இன்னொரு பேர் கரம் தமிழில். கராத்தலம்னா கைத்தலம், உள்ளங்கையில். உள்ளங்கை எப்படி இருக்குது? பங்கயம். எப்பவுமே நாம் வந்து பாதங்களாக இருந்தாலும் சரி கைகளாக இருந்தாலும் சரி கடவுளுடையது தாமரை. எல்லா இந்து மத தெய்வங்களுக்கும் கையில கையை தாமரைன்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி கால்களை பாத கமலம் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி நெஞ்சில் இருக்கும் தாமரை, நான் மலர்மிசை ஏகினான்னு உதாரணம் சொல்லியிருக்கேன்ல, அப்படி மனது வந்து தாமரையாக இருக்கிறது அப்படி சொல்லு சொல்லியிருப்பாங்க. இல்லாட்டி அரவிந்த லோச்சனே அப்படின்னு இதில் விஷ்ணுவை பற்றி வர்ணிக்கிற இதுலேயும் வரும்ல. அதாவது அரவிந்த லோச்சனேங்கிறது விஷ்ணு சஹஸ்ரநாமத்துலேயும் வரும், சுப்பிரபாதத்துலேயும் வரும். அந்த மாதிரி கருணை கண்ணன், நிறை பயில் கருணை கண் கண்ணினான் அப்படின்னா எப்பேற்பட்ட கருணை கண் அப்படின்னா இந்த இடத்துல நிறை பயில் கருணை கண்ணினான், நிறைவை பழகும் கருணை கண் கண்ணன் அப்படின்னு சொல்ல வர்றாரு. அரா அனைத்துயில், இந்த அரவம் அப்படிங்கிறது பாம்பு பாம்பு படுக்கையை குறிக்குது. அதில் அரா அனைத்துயில் அப்படின்னா அந்த ஆதிசேஷனில் படுத்து கொண்டிருக்கும் விஷ்ணுவே அப்படின்னு சொல்றாரு. அரா அனைத்துயில் தூர்ந்து அதை விடுத்து அயோத்தி மேவிய ராகவன், அயோத்தியை விரும்பிய, மேவுதல்னா விரும்புதல்னு அர்த்தம். அதாவது நான் இங்கே அங்கே வைகுண்டத்தில் இருந்தது போதும், இப்போ நம்ம வந்து அயோத்தி நோக்கி வரலாம் அப்படின்னு ராகவன் ராகவனாக வந்து அவனுடைய மலரடி இறைஞ்சி வா ஏத்துவாம். நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இந்த இடத்துலயும் மலரடி அப்படின்னா எந்த மலர் அப்படின்னா மொட்டையா மலர் அப்படின்னு சொன்னாலே அது தாமரையை தான் குறிக்கும். எப்படி மரம் அப்படின்னு சொன்னாலே அது தென்னை மரத்தை குறிக்குமோ, அது மாதிரி மலர் அப்படின்னா அது வந்து தாமரையை தான் குறிக்கும். மலர் அடி இறைஞ்சி ஏத்துவாம். இறைஞ்சுதல் அப்படின்னா ரொம்ப ஒரு தாழ்தல் அல்லது வணங்குதல் அப்படின்னு ஒரு அர்த்தம். அதாவது திருவாசகத்தில் கூட எழிலார் கழல் இறைஞ்சி அப்படின்னு சிவபெருமான் அடியை வணங்கி அப்படின்னு வருது இல்லை, அந்த மாதிரி இந்த இடத்துல இறைஞ்சுதல், இறைஞ்சி ஏத்துவாம். அதே மாதிரி ஆத்திச்சூடி, நான் எப்பவும் சொல்கிற உதாரணம் தான், ஆத்திச்சூடியில் கடவுள் வாழ்த்து செய்யுள்ள ஆத்திச்சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே. எப்படி தொழுவோம்? புகழ் பாடி தொழுவோம் அப்படின்ற வர்ற இடத்துல ஏத்துதல்னா விளக்கேத்துறதுன்னு சொல்கிறோம்ல, விளக்கை ஏற்றி ஏத்துதல்னா புகழ் பாடுவது, ஸ்லோகம் சொல்றது அப்படின்னு சொல்லியிருக்கேன்ல, அது மாதிரி இந்த இடத்துல மலரடி இறைஞ்சி ஏத்துவாம் அப்படின்னா அவனுடைய மலர், விஷ்ணுவின் மலரடி அதை இறைஞ்சி வணங்கி நாம் வாழ்த்து வாழ்த்துறது வணங்குறது இது ரெண்டுமே ஒன்று. ஆக்சுவலாக நம்ம வாழ்த்த வயதில்லை வணங்குகிறோம் அப்படின்னு சொல்கிறோமே, அதுவே தப்பு. ஏன்னா நமச்சிவாய வாழ்க அப்படின்னு தானே ஆரம்பிக்கிறாரு. அந்த இடத்துல நமச்சிவாய வாழ்கங்கிறது வணங்க வணக்கத்தை தான் குறிக்கும். எப்படி திருவாசகம் ஆரம்பிக்கும் போதே நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க அப்படின்னு தானே ஆரம்பிக்கிறாரு. அதனால வாழ்த்த வயதிலே வணங்குகிறேன் அப்படின்னு சொல்கிற சொல்லாடலே தப்பு. ஏன்னா வணங்குதலும் வாழ்த்துதலும் ஒன்று. அதனால இந்த இடத்துல இறைஞ்சி ஏத்துவாம் அப்படின்னு சொன்னால் அவனுடைய திருவடியை நாம் வணங்குவோம் அப்படின்னு அர்த்தம். இப்போ நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. பராவ அருமறை பயில் பரமன் பங்கைய கராதலம் நிறைப்பயில் கருணை கண்ணினான் அரா அனைத்துயில் துறந்து அயோத்தி மேவிய ராகவன் மலரடி இறைஞ்சி ஏத்துவாம். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.